தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கனமழை பெய்து வருகிறது. ஏரல் பகுதியிலும் கனமழை பெய்து வரும் நிலையில் அங்குள்ள சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ள நிலையில் வெள்ள நீரை உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தூத்துக்குடியில் கோரம்பள்ளம் குளத்திலிருந்து இரண்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டதால் தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு உள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோரம்பள்ளம் குளத்தின் நான்கு மதகுகளில் வழியாக இரண்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தண்ணீர் திறக்கப்பட்டதை அடுத்து அத்திரமட்டி காளங்கரை கிராமங்களை இணைக்கும் தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் சிரமத்திற்கு உள்ளாயினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வீடுகளில் வெள்ளம் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் சின்ன கடும் இன்னலுக்கு உள்ளாயினர். குறிப்பாக மகாலட்சுமி நகர், பழனி ஆண்டவர் கோயில் தெரு, உரணி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வீடுகள் மழை நீரால் சூழ்ந்து காணப்படுகிறது. மேலும் அத்தை கொண்டான் கண்மாயிலிருந்து தண்ணீர் வெளியேறியதால் இளையரை சினந்தல் சாலை வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது.